வீரம்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? தனக்கு கீழே வேலை செய்கிறவனை அடக்கி ஆள்றதும் அவனை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறது பேர் வீரம் கிடையாது. தனக்கு மேலே இருக்கக்கூடிய முதலாளியாக இருந்தாலும் சரி, அது எவனாக இருந்தாலும் சரி, அவன் தப்பு செஞ்சு அதையும் துணிஞ்சு எடுத்து கேள்வி கேட்குறான் பார்த்தியா, அவன் தான் வீரன். இந்த மாதிரி யாருன்னா வாழ்ந்துருக்காங்களான்னு பார்க்குறியா? லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தரை மட்டும் சொல்கிறேன். அவர் பேர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சொல்கிறது என்ன, பாட்டே பாடி வச்சிருக்காரு. தாயால் பிறந்தேன் தமிழால் வளர்ந்தேன் நாயே உன்னை நேற்று நடு வீதியில் சந்தித்தேன், நீ யார் என்னை நில்லென்று சொல்வதற்கு அப்படின்னு கோபமாக எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டார். எனக்கு கீழே யாரும் இல்லை, எனக்கு மேலே எவனும் இல்லை, நீ யாராக இருந்தாலும் சரி, என்னை அடக்கி ஆளணும்னு நினச்சாலும் சரி, என்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சாலும் சரி, உன் முகத்துக்கு நேராக நான் கேள்வி கேட்பேன்னு கேட்டவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். எல்லாருக்குமே புரிகிற மாதிரி எளிமையான தமிழை கையாண்டு அதில் சுயமரியாதையை கலந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். அதனால தான் அவரை மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார்னு சொல்கிறாங்க. எல்லா மனிதர்களுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படையானது சுயமரியாதை, பகுத்தறிவு. இதெல்லாம் கடையிலலாம் கிடைக்காது, படித்தா மட்டும்தான் கிடைக்கும். சுயமரியாதையை வளர்த்துக்கோ, பகுத்தறிவாக செயல்படு. உன்னை பற்றி நீ என்ன நினைக்கிறன்றது மட்டும் உனக்கான அடையாளம் கிடையாது. ஒருத்தன் உன்னை எப்படி மதிக்கிறான், உன்னை எந்த இடத்துல வச்சிருக்கான்றதும் உனக்கான அடையாளம் தான்.